கர்நாடகா சிவமொகா பத்ராவதி பகுதி இங்க வந்து ஒரு மிலாடி நபி ஊர்வலத்தில் எழுந்த கோஷம் மற்றும் எம்எல்ஏ பேசின பேச்சு பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு. மிலாடி இந்த சிவமொகா பத்ராவதி இந்த பகுதியில் நடந்த மிலாடி நபி ஊர்வலத்தில் அவங்க ஊர்வலம் மட்டும் போயிருந்தா பிரச்சனையே கிடையாது. அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அங்க இருந்து என்ன பண்ணிருக்காங்க, பாகிஸ்தான் ஜிந்தாபாத், பாகிஸ்தானுக்கு ஆதரவான கோஷங்கள் எழுப்பினா தான் பிரச்சனையா இருக்கு. இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளத்தில் வெளியாகி அது வந்து பெரிய பரபரப்பு ஏற்படுத்துது. இது தொடர்பாக பாஜக தலைவர்கள் மற்றும் இந்து அமைப்புகள் கடும் கண்டனத்தை தெரிவித்தன. மேலும் வந்து தேச துரோகிகள் மேல் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வைக்கப்பட்டது. கோரிக்கை விட்டு திரு தொடர்பாக வந்து கைது செய்ய வேண்டும் அப்படின்னு போராட்டத்தை இந்து அமைப்பினர் கையில் எடுத்தனர். இந்த போராட்டம் நடத்தப்பட்டிருக்கும் போது இந்த வேலையில பொறுத்த வரைக்கும் அந்த பகுதி பத்ராவதி பகுதியை சேர்ந்த காங்கிரஸ் எம்எல்ஏ சங்கமேஸ்வரர் அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. என்ன சொல்றாருன்னா, நான் முஸ்லீம் நண்பர்களால் 4 முறை எம்எல்ஏ ஆனேன், அடுத்த ஜென்மத்தில் நான் முஸ்லீமாக பிறக்க ஆசைப்படுகிறேன் என்று ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாரு. இது வந்து மிகப்பெரிய லெவல்ல வந்து ஒரு பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்துது பாஜக தலைவர். இத்தகைய பேச்சு என்னது ஒரு மத மாற்றத்தை ஒரு என்கரேஜ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு, இவர் மேல கடும் நடவடிக்கை எடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய லெவல்ல ஒரு போராட்டம் போயிட்டு இருக்கு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
மிலாடி நபி ஊர்வலமாம். அந்த மிலாது நபி ஊர்வலத்துல ஒரு கலவரம். என்ன ஒரு காமெடியா இருக்குன்னா, இந்த மிலாடி நபி ஊர்வலம் அப்படிங்கிறதே ஷிர்க் அப்படின்றாங்க அப்படின்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. மிலாடி நபி ஊர்வலம்ங்கிறது ஒண்ணு கிடையவே கிடையாது, அது ஏற்படுத்தப்பட்டது, இது வந்து ஷிர்க் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு விஷயம் இருக்கிறது. அப்ப அது ஒரு ஷிர்க் அப்படின்னு சொன்னா அப்ப எதுக்காக இப்ப நீங்க அந்த ஊர்வலத்தை நீங்க நடத்துறீங்க? அப்ப வந்து ஏற்கனவே இப்ப விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் அங்க நடந்தது. அப்ப அந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்திற்கு மாதிரியே இப்ப இந்த ஒரு மிலாதி நபி ஊர்வலம் ஒண்ணு நடத்துறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு அங்க வருது இல்ல. ஏன்னா நீங்க மிலாதி நபிங்கிறதே ஷிர்கு, மிலாதி நபி ஊர்வலமே கிடையாது அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா அப்ப எதுக்காக அந்த ஊர்வலம் நடத்தப்படுகிறது அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. சரி, அப்ப இந்த ஊர்வலத்தை நடத்தக்கூடியது வந்து நோக்கமே கலவரம். அப்படியே இந்துக்கள் ஒரு ஊர்வலம் நடத்தினா அந்த ஊர்வலத்திலையும் நீ கலவரத்தை ஏற்படுத்தணும். எப்படினாலும் கலவரம். பாருங்க, மாண்டியா, இதே கர்நாடகா மாண்டியா பகுதியில விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் அமைதியாக போய்கொண்டிருக்கு. அதுல வேண்டுமென்றே கல்லெறிந்து அதுல ஒரு கலவரத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. எந்த அளவுக்கு கர்நாடகா அரசு என்பது இன்னைக்கு வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பயங்கரவாதத்தினுடைய பிடியில் போய் கொண்டிருக்கிறது என்று பார்க்கணும். ஒரு ஒரு முறையும் கர்நாடகாவிலிருந்து வரக்கூடிய செய்திகளை எல்லாம் பார்த்துட்டே வாங்க. இன்னைக்கு இந்த ஊர்வலத்துல என்ன பண்ணிருக்காங்க, பாகிஸ்தான் ஜிந்தாபாத் அப்படின்னு சொல்லி ஒரு கோஷமும் எழுப்பியிருக்கிறார்கள். அப்ப அப்படி ஒரு கோஷம் எழுப்பி எழுப்பி இன்னைக்கு வந்து அந்த ஒரு ஊர்வலம் நடக்கிற நேரத்துல பாகிஸ்தான் ஜிந்தாபாத் அப்படின்னு சொல்லவனை இது வரைக்கும் அரசு கைது செய்யவில்லை.
இந்த ஊர்வலத்தில் இவ்வளவு பெரிய அப்படி ஒரு கலவரம் நடந்திருக்கு. இந்த கலவரத்தை ஏற்படுத்தியவர்கள் இதுக்கான காரணம் என்ன, அது சம்பந்தப்பட்டவர்கள் இந்த ஊர்வலத்தை நடத்தியவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கவில்லை. அப்ப இதே ஒரு ஹிந்து ஊர்வலம்னா அதுல நடந்துச்சுன்னா அந்த ஊர்வலத்தை யாரு ஆர்கனைஸ் பண்றாங்களோ அவங்க பேர்ல எல்லாம் கேஸ் போடுவீங்கல்ல. அது மட்டும் இல்லாம ஒரு பெரிய ஒரு லிஸ்ட் கொடுப்பாங்க, பாத்திருக்கீங்களா? தமிழ்நாட்டுல கூட ஒரு பெரிய லிஸ்ட் கொடுப்பாங்க, இது இந்த கண்டிஷன் அந்த கண்டிஷன். இந்த இப்ப அந்த மதுரையில ஒரு மாநாடு நடந்தது, முருக மாநாடு நடந்தது. அந்த முருக மாநாடுக்கு எதெல்லாம் சாத்தியமே இல்லையோ அந்த சாத்தியமற்ற கண்டிஷன் எல்லாம் போட்டாங்க. இத்தனைக்கும் அது ஒரு அரசியல் மாநாடு கிடையாது, மத மாநாடும் கிடையாது, ஒரு முருக பக்தியை கந்தசஷ்டி கவசம் சொல்ல போகிற ஒரு மாநாடு என்று சொல்லியும் கூட அவங்க என்ன பேச போறீங்க அங்க அப்படிங்கறத வரைக்கும் கோர்ட்டு கேட்டது. இங்க வந்து தடை வச்சாங்க, லிஸ்டே வேற கொடுத்தாங்க, என்னென்ன கருத்துக்களை தாண்டி நீ பேசக்கூடாது.
இதுதான் பேசணும்னு சொல்லி லிஸ்டே ஒரு
ஆனா அது நடந்து முடிஞ்சு கொஞ்ச நாள்லயே தமிழக முஸ்லிம் முன்னேற்ற கழகம் ஒரு மாநாடு நடத்துதாங்க.
அனுமதியே வாங்கலாமே
அனுமதியே வாங்கலையா அந்த இடத்துக்கு. அதாவது அனுமதி வாங்கல மீன்ஸ் அந்த இடத்தினுடைய ஓனர் கிட்ட அனுமதியே வாங்கலையா.
இடத்துக்கு
இப்ப நம்மனா என்னென்ன லிஸ்ட் கொடுக்கணும், ஓனர் வந்து ஒரு அனுமதி லிஸ்ட் கொடுக்கணும், என்ஓசி கொடுக்கணும், தீயணைப்பு படை ஒரு என்ஓசி தரணும், அப்புறம் இன்னும் என்னெல்லாம் துறை இருக்கோ அத்தனை துறையிட்டு என்ஓசி வாங்கிட்டு வாண்டுருவான்.
என்ஓசி கொடுக்கணும்.
ஒரு பிள்ளையார் இருக்கிறதுக்கு அத்தனை என்ஓசி நீ வாங்கி ஆகணும். ஆனா இவ்வளவு பெரிய மாநாடு துலுக்கா நடத்துவானா அவனுக்கு நீங்க எந்த என்ஓசியும் தேவையில்லை. ஏன்னா அவங்களுக்கு சட்டமே கிடையாது, எல்லா சட்டமும் அவங்களுக்கு ஃப்ரீ சட்டம் போல இருக்கு. அப்ப அந்த மாநாடு நடத்தி அந்த மாநாட்டுல வந்து இந்த நாட்டின் பிரிவினைக்கு எதிராக பேசப்பட்டது. அப்ப அதெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க, இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு லிஸ்ட் போட்டுச்சு கோர்ட்டு. அப்ப அந்த மாநாட்டுல சுமோட்டோவா எடுத்துக்கலாம்ல, இதெல்லாம் எப்படி பேசப்பட்டது இந்த மாநாட்டுலன்னு யாரும் கேள்வி கேட்கவில்லை. சரி, அடுத்ததாக இப்ப பாருங்க, இதே தமிழ்நாடும் கர்நாடகம் எப்படி எல்லாத்துலயும் மேட்ச் ஆகுதுங்கிறதுக்காக இப்ப இந்த தமிழ்நாடு விஷயத்த நான் சொன்னேன். இப்ப கர்நாடகால நாட்டிற்கு எதிரான, இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிராக பயங்கரவாதத்தையும் பிரிவினைவாதத்தையும் தூக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஊர்வலம், அந்த ஊர்வலத்துல ஏற்பட்ட கோஷங்கள் இவ்வளவு நடந்து அவன் கைது செய்யப்படவில்லை. தமிழகத்திலேயே ஒரு சம்பவம் இப்ப நடந்தது. தமிழகத்துல தேனி கம்பத்தை சேர்ந்த ஒரு உஸ்தாத் முகமது, தேனி மாவட்டத்தை சேர்ந்த கம்பத்தை சார்ந்த உஸ்தாத் பீர் முகமது சதக்கி அப்படின்னு சொல்லி ஒருத்த வந்து அதீசை அடிப்படையாக வைத்து இந்தியாவின் மீது படையெடுக்க வேண்டும் என்று பேசுகிறார். இந்த மாதிரி அவன் பேசினானே அப்படின்னு சொல்லி அதற்கு எதிர்வினையாற்றிய பாலகௌதமன் அவர்கள் மீது இவங்க வந்து சம்மன்ஸ் எல்லாம் அனுப்பி விசாரணை எல்லாம் கூப்பிட்டாங்க. ஆனா நாட்டிற்கு எதிராக, இந்த இறையாண்மைக்கு எதிராக, இந்த தேசத்திற்கு எதிராக பேசினவன் மேல எந்த வழக்கும் கிடையாது, அவன் கைது செய்யப்படவில்லை. அவன் ஏன்டா கைது செய்யப்படல, இன்னும் அவன் மேல ஏன்டா நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு யாராவது ஒரு ஆள் கேட்டா, யார் கேட்டாங்களோ அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறது. இது தமிழகம். இன்னைக்கு பாருங்க, பாகிஸ்தான் ஜிந்தாபாத் அப்படின்னு சொல்லக்கூடிய அவன் மேல எந்த நடவடிக்கை எடுக்கல. ஆனா எடுக்காம அந்த எம்எல்ஏ பேசுறாரு, நான் வந்து என்னால இது நான் 4 முறை நான் வந்து இந்த முஸ்லிம்களாலதான் நான் ஜெயித்தேன், இதுக்கும் நம்ம தமிழ்நாட்டுல உதாரணம் இருக்கு. திருப்பூர் எம்எல்ஏ இதே தான் பேசினார், கடிதம்லாம் எழுதினாரு ஸ்டாலினுக்கு.
பள்ளிவாசல் ஆக்கிரமிப்பு.
எதுக்கு? பள்ளிவாசல் ஆக்கிரமிப்பு அகற்றுறதுக்கு. ஆக்கிரமிப்பு அதுவும் என்ன, கோர்ட் தீர்ப்பின் அடிப்படையில கவர்மெண்ட் வந்து அந்த ஆக்கிரமிப்பை செய்ய வர்றாங்க. இப்போ காவல்துறை அதிகாரிகள்லாம் வந்து அந்த ஆக்கிரமிப்பை அகற்ற வர்றாங்க. அப்ப அந்த ஆக்கிரமிப்பை அகற்ற வரும்பொழுது அங்க ஒரு போராட்டம் வெடிக்கிறது, ஒரு கலவரம் பண்றாங்க துலுக்கெல்லாம். அந்த இடத்துல ஏன்டா அப்படி நடக்குதுன்னு கேக்குறதுக்கு திருப்பூர் எம்எல்ஏ கடிதம் எழுதுறார், இவங்களாலதான் நான் ஜெயிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி ஒத்து போகுது பாத்தீங்களா தமிழமும் கர்நாடகாமும். அப்புறம் இதுல இன்னொரு விஷயம் ரொம்ப பேசியிருக்கார், அது இவர் சொல்றாரு. ஏன்னா இவர் இந்து மதத்துல தான் இருக்காரு. என்னதான் இவர் வந்து துலுக்கனாலதான் நான் ஜெயிச்சேன்னு இவர் சொல்லிக்கிட்டா கூட, யாரு இந்த சங்கமேஸ்வரன் காங்கிரசினுடைய எம்எல்ஏ, அதை அவன் ஏத்துப்பானான்றது கேட்கணும் இல்ல. நான் அடுத்த ஜென்மம்னு அடுத்த ஜென்மத்துல நான் வந்து பிறந்தா நான் வந்து துலுக்கனா பிறக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பேசியிருக்காராம். அதுல அவன் மறுஜென்மம்ங்கிறதே அவன் ஒத்துக்கலையே, அவங்க கான்செப்ட்லயே கிடையாது அவங்களுக்கு மறுஜென்மம்னு சொல்லிட்டு. இது அவன் ஏத்துப்பானா கேட்டு சொல்லணும் அந்த எம்எல்ஏ தான். ஏற்கனவே ஹிமந்த பிஸ்வா சர்மா சொன்னார், இப்ப இந்த நாடு உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னா இந்த நாட்டு மேல நீ வெறுப்பு பேச்சு பேச போறேன்னா தயவு செஞ்சு இந்த நாட்டுல இருக்காத, நீ பாகிஸ்தானுக்கு போயிடுனாரு. பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னு சொல்றோம், எதுக்கு இந்த நாட்டுல இருக்கணும்?
ஏன் என்னோட வரி பணத்துல நீ ஏன் வாழ?
ஏன் என்னோட வற்புறுத்தல் நீ எங்க வாழணும்? இப்போ பாகிஸ்தான் தாராளமா போலாமே, யாரும் வேணாம்னு உங்களை எல்லாம் தடுக்க போறது இல்லை. யாரெல்லாம் போகணும்னு சொல்றாங்களோ நம்ம வேணா மத்திய அரசாங்கத்திட்ட பேசி அவங்களெல்லாம் அனுப்பிச்சு வைங்கன்னு வேணா நம்ம சொல்லலாம். கிளம்பி போலாமே, எதுக்கு இங்க இருக்கணும் நீங்க? ஆகையினால இன்னைக்கு தென் மாநிலங்கள் அனைத்துமே, ஏன் இது கேரளா மட்டும் இதற்கு விதிவிலக்கு கிடையாது. கேரளாவுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா PFI ஊர்வலம் எப்படி நடந்தது? மாஃப்லா கலவரத்தின் பொழுது எப்படிப்பட்ட ஒரு கலவரம் நடந்தது, இந்த மாஃப்லா கலவரம், இந்த நாட்டுல நடந்த கலவரம் எப்படிப்பட்ட ஒரு இன அழிப்பு நடந்தது அந்த நேரத்துல அப்படிங்கிறது வரலாறு. ஆனா அந்த மாஃப்லா கலவரத்துல என்ன மாதிரியான உடை அணிந்திருந்தார்களோ அதே மாதிரியான உடைகளை அணிந்து கையில ஆயுதங்களை வைத்துக் கொண்டு ஒரு மிகப்பெரிய ஊர்வலத்தை PFI நடத்துனாங்க. அப்ப இதே போல கேரள அரசும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது, யாரையும் கைது செய்யவில்லை. அப்ப இன்னைக்கு தமிழ் இந்த தென் மாநிலங்கள் அனைத்துமே எப்படி பயங்கரவாதிகளின் பிடியில் இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறது என்பதை தான் நம்ம பார்க்க வேண்டும். அதற்கு எப்படி ஒரு ஓட்டிற்காக இங்க ஆளக்கூடிய அரசாங்கங்களும் எப்படி அவர்களுக்கு உதவியாக இருக்கிறது என்பதையும் பார்க்க வேண்டும். ஆனா இதை எல்லாம் வந்து எவ்வளவு நாள் இன்னும் மத்திய அரசு சகித்துக் கொண்டிருக்க போகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இந்த மாதிரியான பயங்கரவாதங்கள் இன்னொரு விஷயமும் இருக்கிறது. இப்படிப்பட்ட பயங்கரவாதங்கள் ஏன் நடந்து கொண்டிருக்கின்றன? இதுக்கு ஒரு தனி நபரோ ஒரு அமைப்போ காரணம் இல்லை. அதை தான் நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இது அனைத்திற்கும் காரணம் என்கிறது அந்த மதத்தில் இருக்கக்கூடிய அடிப்படைவாத சித்தாந்தங்கள் அந்த மத போதனையோட சேர்ந்தே வருகின்றன. அவைகள் நீக்கப்படாதவரை இவையும் இந்த பயங்கரவாதமும் நீக்கப்படாது. இதை தான் நம்ம சொல்லிட்டே இருக்கோம் தொடர்ந்து. அது இந்த ஒரு செய்தியிலும் நம்ம அதை காண முடிகிறது.